அறிவை தேடுகிறவருடைய உங்கள் பயணத்திற்கு ஜீவா ஆன்சர்ஸ் உடைய வணக்கங்கள். நம்முடைய வாழ்க்கையை எளிமையானதாக மாற்றுவதற்கு தேவையான 4 முக்கியமான தத்துவங்களை நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். முதலாவது தத்துவம் ஆக்கம் ரேசர் தத்துவம். எந்த ஒரு கடினமான புரியாத புதிருக்கும் 2 பதில்கள் இருக்கும்போது அதில் எளிமையான பதில் எதுவோ அதுதான் சரியான பதிலாக அமையும். ஓடுற சத்தம் கேட்கும்போது அது குதிரையா வரி குதிரையா நம்முடைய மனசு குழப்பிக்காது, குதிரையை ஈஸியாக கண்டுபிடிக்கும். அதுதான் ஆக்கம் ரேசர் தத்துவம். ரெண்டாவது, யாரோ ஒருத்தவங்க உட்காந்துருக்கும் போது நம்ம மேலே டீ கொட்டிட்டாங்க அப்படின்னா அது வேணும்னே செஞ்சாங்கன்னு இல்லை, அவங்களுடைய அறியாமை அல்லது முட்டாள்தனமாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிடும், நம்முடைய வாழ்க்கை எளிமைப்படும், நம்முடைய மனதும் அமைதியாகும். மூன்றாவது சாகன்ஸ் ரேசர் தத்துவம். யாராவது ஒருத்தவங்க உங்ககிட்ட ஏதாவது ஒன்று சொல்றாங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான ப்ரூஃபை கேட்டு பழகுங்க. வானத்துல வந்து பறக்கும் தட்டை பார்த்தேன்னு சொல்றதற்கும் பறக்கிற பலூனை பார்த்தேன்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. என்ன சொல்றாங்களோ அதற்கு ஏற்ற ப்ரூஃபை கேட்டு பழகுங்க. நான்காவது பர்கின்சன்ஸ் லா. ஏதாவது ஒரு வேலை கொடுக்குறோம் அப்படின்னா அந்த வேலைக்கு என்ன நேரம் ஆகுமோ அந்த நேரத்துக்குள்ள அதை முடிக்கணும்னு சொல்லி பழகுங்க. ஏன்னா ஒரு வேலைக்கு நீங்க 2 மணி நேரம் டைம் கொடுத்தா 2 மணி நேரம் எடுத்துப்பாங்க, 1 மணி நேரம் டைம் கொடுத்தா 1 மணி நேரத்தில் அந்த வேலையை செஞ்சு முடிப்பாங்க. ஆகவே இந்த 4 தத்துவங்கள் தான் நான் இன்னைக்கு சொல்ல வந்தேன். இந்த 4 தத்துவத்தை மீண்டும் ஒரு தடவை பார்க்கலாம். முதலாவது, சுலபமான பதிலை தேடுங்க. ரெண்டாவது, எல்லாத்துலேயும் நன்மையை பாருங்க. மூன்றாவது, எதுனாலும் ப்ரூஃப் கேளுங்க. நான்காவது, எந்த வேலை கொடுத்தீங்கனாலும் அந்த வேலைக்கு ஏற்ற நேரத்தை மாத்திரம் கொடுத்து பழகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.